VITHAIGAL IYAKKAM இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். படுபாவிங்க, யாரு கண்ணு பட்டதோ தெரியல, கம்முன்னு செவனேன்னு பனையூர் பங்களாக்குள்ள படுத்துக்கிட்டு இருந்தவரை இப்படி அநியாயமா வெளியே வர வச்சிட்டீங்களாடா பாவிகளா. அவர் மாட்டு செவனேன்னு உள்ளதானே படுத்து தூங்கிட்டு இருந்தாரு. அந்த தூங்கிக்கிட்டு இருந்த அந்த சோம்பேறி சிங்கத்தை எவன்டா தட்டி எழுப்புனது அப்படின்னு பார்த்தாக்க, 2025 கரூர்ல செப்டம்பர் 27 தவெகவினர் நடத்திய அந்த பொதுக்கூட்டத்துல நெரிசல்ல சிக்கி கிட்டத்தட்ட 41 உயிர்கள் பலியானது. அந்த வழக்கு விசாரணைக்காக சிபிஐ சம்மன் அனுப்பியிருந்தது. விஜய் அவர்கள் நேரடியாக வந்து ஆஜராகணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதற்காக நடிகர் விஜய் அவர்கள் டெல்லி இன்றைக்கு சென்றிருக்கிறார் சிபிஐ முன்னாடி ஆஜராவதற்காக. அதை பற்றியும் இந்த ஜனநாயகன் படம் 9ஆம் தேதி ரிலீஸ் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை ரிலீஸ் பண்ண முடியாம இன்றைக்கு நீதிமன்றத்துல வழக்குல சிக்கி தவிச்சுக்கிட்டு இருக்குல்ல, அந்த வழக்கை பத்தியும் தான் இந்த காணொலியில நாம இன்னைக்கு பார்க்க போறோம். சும்மா கிடந்த சிங்கத்தை, இன்னைக்கு தூங்கிட்டு இருந்த சிங்கத்தை எழுப்பி விட்டு அந்த சோம்பேறி சிங்கம் இன்றைக்கு டெல்லி போயிருக்கிறது. இன்றைக்கு தவெகவினருக்கு டெல்லியிலிருந்து இரண்டு அப்டேட்கள், மிக முக்கியமான அப்டேட்கள் வந்து வரவிருக்கிறது. நாம இந்த ஒவ்வொரு வழக்காக நாம பாத்திரலாம். இது வரைக்கும் நம்முடைய யூடியூப் சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்திருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க அந்த பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நாம போடக்கூடிய வீடியோக்கள் உடனடியாக உங்களை வந்து சேரும். முதல்ல இந்த ஜனநாயகன் பட வழக்கை பார்த்துருவோம், பார்த்துட்டு அப்புறமா போலாம். ஜனநாயகன் படத்துல இந்திய பாதுகாப்பு படையினருடைய அந்த குறியீடுகளை இவர்கள் வந்து பயன்படுத்திட்டாங்க, அதுக்கு என்ஓசி வாங்கல அப்படின்னு சொல்லி, அதாவது நான் அப்செக்ஷன் அந்த காப்பி வந்து வாங்கல, அந்த ஆர்டர் வாங்கல அப்படின்னு சொல்லிட்டு இங்க இருக்கக்கூடிய சென்சார் போர்டு என்ன பண்ணிட்டாங்கன்னா, தமிழ்நாடு மாநில தணிக்கை வாரியம் கூட சென்ட்ரல் கவர்மெண்டுடைய கண்ட்ரோல் தான் இருக்குது, இருந்தாலும் அது வந்து மாநில பிரிவு, அதுல இருக்கக்கூடிய ஒரு உறுப்பினரே இந்த படத்துல வந்து அந்த என்ஓசி வாங்கல, அதனால நான் வந்து ஆட்சேபிக்கிறேன், நான் சென்சார் போர்டு சர்டிபிகேட் தரமாட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே வழக்கு நீதிமன்றத்துக்கு போகுது. நீதிமன்றத்துக்கு வழக்கு போன உடனே அங்க வந்து காரசாரமான விவாதம் நடக்குது. கீழமை நீதிமன்றம் என்ன சொல்றாங்கனாக்க, நீங்க சென்சார் போர்டு வந்து சர்டிபிகேட் கொடுங்கன்னு சொல்றாங்க. ஆனா நான் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு மீண்டும் அந்த சென்சார் போர்டு ஊழியர் உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போயிருக்கிறாரு. அது மட்டுமல்லாமல் இதுல இன்னும் ஒரு மிக முக்கியமான ஒரு கேள்வி நம்ம கேட்க வேண்டியிருக்கு. படம் ரிலீஸ் தேதியை நீங்க முன்னாடியே அறிவிச்சிட்டீங்க, ஓகேவா? சர்டிபிகேட் கிடைச்சதுக்கு அப்புறம் தானே நீங்க ரிலீஸ் தேதியை அறிவிக்கணும். அது என்ன ரிலீஸ் தேதியை அறிவிச்சுட்டு அப்புறமா சர்டிபிகேட்டுக்கு அப்ளை பண்றது? இது என்ன மாதிரியான நடைமுறைன்னு எங்களுக்கு ஒன்றும் புரியல, ஒரே சிக்கலாக இருக்கிறது. ஒரு படம் ஒரு படத்தை தயாரிச்சு முடிச்சிருச்சு, தயாரிப்பு பணிகளை முடிச்சிருச்சு, அப்போ உரிய சர்டிபிகேட்டை வாங்கணும்ல. நீங்க சென்சார் போர்டு ஊழியர்கிட்ட போய் சர்டிபிகேட் வாங்கிட்டு இல்ல நீ வந்து படத்தை ரிலீஸ் தேதியை அறிவிக்கணும். அதை விட்டுட்டு நீ ரிலீஸ் தேதியை அறிவிச்சுட்டு அப்புறமா போய் சர்டிபிகேட் அப்ளை பண்ற. அப்போ ஒருவேளை இந்த படத்துக்கு சர்ச்சை வரணும், படம் நல்லா இருக்கு, இவனுக்கு கிண்டி வச்சிருக்கிற கேசரி எப்படி இருக்குன்னு தெரியல, ஒருவேளை படத்துக்கு சர்ச்சை வரணும், அப்படி சர்ச்சையின் மூலமாக ஓட வைக்கலான்னு இந்த பட தயாரிப்பு நிறுவனம் பிளான் போடுதா, விஜய் தரப்பு பிளான் போடுதான்ற ஒரு கேள்வி எழும்புதுல. இப்போ ஒரு ஹோட்டல் கடை வைக்கிறாங்கனாக்க அந்த FSSI certificate எல்லாம் வாங்கினது பிறகுதான் அவர் வந்து விற்பனையை தொடங்கணும். உதாரணத்துக்கு சொல்றேன், விற்பனையை தொடங்கணும். அப்போ உணவெல்லாம் வித்துட்டு அப்புறமா தான் நான் FSSIல போயிட்டு அனுமதி வாங்குவேன் அப்படின்னு சொல்றதுல எந்த விதமான நியாயம்? இப்போ ஒரு மருத்துவ கல்லூரி கட்டுறாங்கன்னு வச்சுங்களேன், அந்த மருத்துவ கல்லூரி கட்டுறாங்க அப்படின்னாக்க எல்லா அனுமதிகளையும் பெற்று விட்டு தானே கட்டணும். நான் கல்லூரியை கட்டிட்டு அனுமதி வாங்குறேன்னா அது எந்த விதத்தில் நியாயம்?
அப்போ ஒரு படம் தயாரிக்கிறவன் படம் தயாரிச்சு முடிச்சுட்டேன், அந்த படத்துக்கு சர்டிபிகேட் வாங்கிட்டு தானே ரிலீஸ் தேதி அறிவிக்கணும். அதை விட்டுட்டு ரிலீஸ் தேதி அறிவிச்சுட்டு நான் சர்டிபிகேட் அப்ளை பண்ண போறேன்னா இப்ப இந்த சிக்கல் வந்துருச்சுல. இப்ப வந்து என்ன மத்திய அரசு பழி வாங்குது, பாஜக பழி வாங்குது, மதவாத சக்தி பழி வாங்குது அப்படின்னு நீ கையை காட்டுறது சிறுபிள்ளைத்தனமா இருக்குதா இல்லையா? சொல்லுங்க, சிறுபிள்ளைத்தனமாக இருக்குதா இல்லையா? சரி, 9ஆம் தேதி ரிலீஸ் சொன்னாங்க. 9ஆம் தேதி ரிலீஸ் கிடையாது, உடனடியாக நீதிமன்றம் போனாங்க. அப்புறம் வந்து இடையில வந்து பாருங்க, வெள்ளிக்கிழமை வந்து பராசக்தி ரிலீஸ் ஆயிடுச்சு. சனி ஞாயிறு 2 நாள் லீவு. அதனால நீதிமன்றத்தை வந்து இந்த பட தயாரிப்பு நிறுவனமோ விஜய் தரப்போ அணுகலை. இன்னைக்கு, அதாவது இன்னைக்கு 12ஆம் தேதி, இன்னைக்கு காலையில 11:09 KVN நிறுவனம், அதாவது அந்த ஜனநாயகன் படத்தை தயாரித்த இந்த KVN நிறுவனம் இருக்குல்ல, அது போய் உச்ச நீதிமன்றத்துல மனு தாக்கல் பண்ணுது. எத்தனை அன்னைக்கு? இன்னைக்கு 11 மணிக்கு போயிட்டு தூங்கி எழுந்திரிச்சு சாவகாசமா போய் மனு தாக்கல் பண்றாங்க. 10ஆம் தேதி வெள்ளிக்கிழமையே இவர்கள் வந்து உச்ச நீதிமன்றம் வரைக்கும் கூட போயிருக்கலாம். ஆனால் சனி ஞாயிறு இடையில வேற குறுக்கிட்டுருச்சு. இந்த சனி ஞாயிறுல வந்து விடுமுறை காலத்துல வந்து யாராவது நீதிபதிகள் இருந்தாங்கனாக்கா அங்க கூட அவசர வழக்காக அவசர மனுவாக கொண்டு போயிருக்கலாம். ஆனால் இவர்கள் சாவகாசமாக 2-3 நாள் கழிச்சு இன்னைக்கு காலையில 11:09 மணிக்கு போயிட்டு இன்னைக்கு உச்சநீதிமன்றத்துல இந்த KVN நிறுவனம் மனு தாக்கல் பண்ணியிருக்கிறது. இனிமேதான் உச்சநீதிமன்றம் பார்க்கும் யார் யாரெல்லாம் இன்னைக்கு மனு தாக்கல் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்துட்டு அதை லிஸ்ட் பண்ணும். இந்த வழக்கு இன்னைக்கு எடுங்க, இந்த வழக்கெல்லாம் மிக முக்கியமான வழக்கு, இதை இன்னைக்கே விசாரிச்சிடலாம், இதை நாளைக்கு விசாரிச்சிடலாம் சொல்லிட்டு லிஸ்ட் பண்ணி நம்பர் போடுவாங்க. அந்த நம்பரின் படிதான் ஒவ்வொரு வழக்காக விசாரணைக்கு எடுக்கப்பட்டிருக்கும். இன்னைக்கு 11 மணிக்கு தான் இந்த KVN நிறுவனம் சார்பில் மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இனிமே அந்த நீதிபதிகள் பதிவாளர்கள் என்ன பண்ணுவாங்கனாக்க, இந்தந்த மனு விசாரணைக்கு இன்னைக்கு உகந்ததா, இது அவசர வழக்கான எல்லாத்தையும் லிஸ்ட் பண்ணி எடுத்து வச்சு எல்லாத்துக்கும் ஒரு லிஸ்டட் நம்பர் போடுவாங்க. இத்தனை நம்பர்ல நீ வந்து கூப்பிடணும். அதாவது பேங்க்ல வந்து செக் போட்டாங்க டோக்கன் நம்பர் கொடுப்பாங்கல்ல, அந்த மாதிரி டோக்கன் நம்பர் வந்து இனிமே தான் கொடுப்பாங்க. அந்த டோக்கன் நம்பர் மாதிரி நம்பர் கூப்பிடும் போதுதான் இந்த வழக்கு விசாரணைக்கு எடுக்கப்படும். எனவே ஜனநாயகன் உடனடியாக ரிலீஸ் ஆகுமா அப்படின்னாக்க அது மில்லியன் டாலர் கொஸ்டின்ஸ். உடனடியாக ரிலீஸ் செய்யப்படுவாங்களா, சென்சார் போர்டுக்கு உத்தரவிடுவாங்களா, அல்லது அந்த ராணுவ நிறுவனங்களிடம் போயிட்டு நீங்க NOC வாங்கிட்டு வந்ததுக்கு அப்புறம் நீங்க சென்சார் போர்டு அனுமதி கொடுங்கன்னு உச்சநீதிமன்றம் சொல்லுவான்னு நாம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். எனவே ஜனநாயகன் உடனடியாக ரிலீஸ் ஆக வாய்ப்பில்லை. அதுவும் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகுவதற்கு மிகப்பெரிய சந்தேகம் இருக்கிறது. ஏனென்றால் இதன் பின்னாடி பல அரசியல் காரணங்களும் இருக்கலாம். சரிங்களா? அடுத்து இந்த கரூர் வழக்கு. இந்த கரூர் வழக்கு வந்து சிபிஐல வந்து ஆஜராகுங்க அப்படின்னு சொல்லி விஜய்க்கு வந்து மனு வந்து அனுப்பியிருந்தாங்க, சம்மன் அனுப்பியிருந்தாங்க. அதற்கு முன்னாடி தவெகவினுடைய மிக முக்கிய தலைகளாக இருக்கக்கூடிய ஆதவ் அர்ஜுனா, புஸ்ஸி ஆனந்த், CTR Nirmalkumar இவர்களை அழைத்து விசாரித்தது சிபிஐ. இவர்களை அழைத்து விசாரித்தோடனே முதல்ல வந்து விஜயை கூப்பிட்டு விசாரிக்கணும்ன்ற எண்ணத்திலேயே சிபிஐ கிடையாது. இவங்க 3 பேரையும் கூப்பிட்டு விசாரிச்ச உடனே அந்த டிரைவர் இருக்கார்ல, விஜயனுடைய பிரச்சார வாகனத்தை ஓட்டிட்டு போன டிரைவர் அஜித்குமார், அவரையும் கூப்பிட்டு விசாரிச்ச உடனே இவங்க 4 பேரும் முன்னுக்கு பின் முரணான தகவல்களை கொடுத்த உடனே சரி எதுக்கியா வாழை விசாரிச்சுட்டு இருந்தோம், நேரடியா தலையை கூப்பிட்டு விசாரிச்சிடலாம்னு சொல்லிட்டு சிபிஐ சம்மன் அனுப்ப இன்னைக்கு ஆஜராக சொல்லியிருக்காங்க. விஜய் அவர்கள் என்ன பண்ணிட்டாருனாக்க, கரூருக்கு லேட்டா போன மாதிரி லேட்டா போகாம சீக்கிரமா போயிடணும், இல்லைன்னா இங்கேயும் நீ லேட்டா வரையா அப்படின்னு சொல்லிட்டு முட்டி போட வச்சு பனிஷ்மெண்ட் கொடுத்துருவாங்கல்ல சிபிஐ. அதனால தனி விமானத்துல அவசர அவசரமாக விஜய் அவர்கள் இன்றைக்கு கிளம்பி போயிருக்கிறார். அது மட்டும் இல்லாம இன்னைக்கு சமூக வலைதள பக்கங்கள்ல விஜயினுடைய தம்பிகள்லாம் என்ன மாதிரியான ஒரு அப்படியே வைபை வந்து கிரியேட் பண்ணி வச்சிருக்காங்கனாக்க, என்ன மாதிரியான பதிவுகள்லாம் போடுறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, விஜய் அவர்கள் டெல்லி சிபிஐக்கு போறாரு, போகும்போது அவர் போட்டுக்கிட்டு போன ட்ரெஸ்ஸை பாருங்க அப்படின்னு சொல்லி இன்னைக்கு புலங்காகிதம் அடைகிறாங்க. அதாவது இன்றைக்கு டெல்லியில தனி விமானத்துல ஏறும்போது விஜய் அவர்கள் என்ன ட்ரெஸ் போட்டிருந்தாரு? கருப்பு சட்டை, கருப்பு பேண்ட். எப்பவுமே வெள்ளை சட்டை காக்கி பேண்ட்ல தான் சுத்திக்கிட்டு இருந்தாரு. எல்லா பொதுக்கூட்டத்துக்கும் எல்லா மேடைக்கும் போயிட்டு அந்த ட்ரெஸ் கோடில் தான் சுத்திக்கிட்டு இருந்தாரு. அந்த ட்ரெஸ் கோட்ல தான் மக்களை சந்தித்து பேசிட்டு இருந்தாரு. இன்னைக்கு என்னையா திடீர்னு பார்த்தா கருப்பு சட்டை கருப்பு பேண்ட் போட்டுக்கிட்டு போற அப்படின்னு பார்த்தாக்க, இந்த ரசிக குஞ்சுகள்லாம் என்ன சொல்றாங்கனாக்க, என்ன நியாயப்படுத்துறாங்கன்னா, பாத்தீங்களா எங்க அண்ணன் கரூர் வழக்கை விசாரிக்கக்கூடிய அந்த சிபிஐக்கு எதிர்ப்பு தெரிவித்து கருப்பு ட்ரெஸ் போட்டுட்டு போறாரு. உங்க ஸ்டாலின் மாதிரி, அதாவது திமுகவினர் பார்த்து சொல்றாங்க, உங்க ஸ்டாலின் மாதிரி மோடியை பாக்குறதுக்கு வெள்ளை கொடையா புடிச்சிட்டு போனாரு எங்க அண்ணன். பாத்தியா, டெல்லியை அதிர விட பாஜகவை மிரட்டுவதற்கு, சிபிஐ மிரட்டுவதற்கு எங்க அண்ணன் பாத்தீங்களா கருப்பு சட்டை கருப்பு ட்ரெஸ் போட்டுட்டு போறாரு, சிபிஐக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமாக, இந்த விசாரணைக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமாக அப்படின்னு சொல்லிட்டு பதிவுகளை போட்டு புலங்காகிதம் அடைகிறார்கள். ஆனா அந்த சிபிஐ வழக்கை கேட்டதே சிபிஐ தான் விசாரிக்கணும்னு சொன்னதே இந்த தவெக தரப்பு தான். இன்றைக்கு இவர்களுக்கே அது பேக் ஃபயர் ஆகிவிட்டது. சிபிஐயும் சும்மா கிடையாது. சிபிஐ வந்து தீவிரமாக இந்த வழக்கு எடுத்துறாங்க. நாட்டுல மிக முக்கியமான வழக்குகளை எப்படி விசாரிக்கணுமோ அந்த தீவிர முக்கியத்துவத்தை இந்த வழக்குக்கும் சிபிஐ கொடுக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. ஏனென்றால் வழக்கு நம்ம தமிழ்நாட்டிலிருந்து எவ்வளவோ சிபிஐக்கு வழக்குகள் போயிருக்கு. ஆனா இந்த அளவுக்கு அவங்க விசாரிச்சாங்களானாக்க கிடையாது. ஆனால் இந்த வழக்கை சிபிஐயினர் உடனடியாக களத்துல வந்து, அதாவது கரூர்ல அந்த வேலுசாமிபுரத்துக்கே வந்து நேரடியாக பார்வையிட்டு அந்த சம்பவ இடங்களை ஆய்வு பண்ணிட்டு போனாங்க. அது மட்டும் இல்லாம விஜயனுடைய பிரச்சார வாகனத்தை கைப்பற்றிய சிபிஐ அந்த பிரச்சார வாகனத்துல இருக்கக்கூடிய அத்தனை சிசிடிவி ஃபுட்டேஜஸ், அந்த பிரச்சார வாகனத்துல என்னென்ன வசதிகள் இருக்குன்னு மொத்தத்தையும் கேப்சர் பண்ணிட்டாங்க. பல அந்தரங்க விஷயங்கள் கூட விஜய் இருப்பதாக கூட இந்த வதந்திகளை பரப்பி விட்டு இருக்கானுங்க. அது உண்மையா பொய்யா நமக்கு தெரியாது, ஆனா பரப்பிக்கிட்டு இருக்கானுங்க. இந்த மாதிரி சிபிஐ கைப்பற்றி விடுச்சு, அது இருந்துச்சு இது இருந்துச்சுன்னு. குறிப்பா அந்த நக்கீரன் பிரகாஷ் ஒரு படிக்கு மேல போயிட்டு கேரவனுக்குள்ள அந்த பிரச்சார வாகனத்துக்குள்ள த்ரிஷா இருந்தாங்க, அந்த வீடியோ ஃபுட்டேஜ் மாட்டிச்சுன்ற வரைக்கும் அவதூறு பரப்ப ஆரம்பிச்சுன்னா அந்த நக்கீரன் பிரகாஷ். இதெல்லாம் நம்பும்படியாக கிடையாது. த்ரிஷா அவர்கள்லாம் அங்க பிரச்சாரம் இது கொடுத்தெல்லாம் விஜய் கூட்டு போவாருன்னு சொன்னா இதெல்லாம் நம்பும் மாதிரியா கிடையாது. ஆனா இப்படி ஒரு வதந்தியை அந்த நாய் கிளப்பி விட்டுட்டு இருக்கு. அப்ப இப்படி பல்வேறு வதந்திகள் கிளப்புறது. ஆனால் சிபிஐ தன்னுடைய வழக்குக்கு தேவையான அத்தனை ஆதாரங்களையும் திரட்டி விட்டு கொஸ்டின்ஸையும் தயாரிச்சுட்டாங்க. ஒரு பிரபல தமிழ்நாடு தொலைக்காட்சி நிறுவனம் கூட இந்த 10 கொஸ்டினை தான் சிபிஐ விஜய் கிட்ட கேட்க போறதாக இன்றைக்கு பரப்பிட்டு இருக்காங்க. அது என்ன கொஸ்டின்னா, நிகழ்ச்சி நடைபெறும் நாளில் இறுதி முடிவு யாருடையது?
அதாவது நிகழ்ச்சி நடைபெறும் பொழுது அந்த நிகழ்ச்சிக்கான இறுதி முடிவை எடுத்தது யாரு? ரெண்டாவது, கூட்டம் அதிகமாகிறது என்று தகவல் வந்தபோது நிகழ்ச்சியை தொடர சொன்னது யார்? கூட்டம் அதிகமாகுது, ரொம்ப கூட்டம் அதிகம் கூடிடுச்சு அப்படின்னு சொல்லும் போது அந்த நிகழ்ச்சியை மேற்கொண்டு நடத்துங்கன்னு சொன்னது யாரு? மேடையில் இருந்தபோது பாதுகாப்பு அதிகாரிகளுடன் நேரடி தொடர்பு இருந்ததா? அதாவது விஜய் அவர்கள் மேடையில் இருக்கும்போது விஜய் கட்சியினுடைய இரண்டாம் கட்ட தலைவர்களுக்கும் அந்த பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய அதிகாரிகளுக்கும் நேரடி தொடர்பு இருந்ததா அப்படின்ற ஒரு கேள்வி கேட்கிறாங்க. நான்காவது, கூட்ட நெரிசல் ஏற்பட்ட அந்த நிமிடங்களில் நீங்கள் எங்கே இருந்தீர்கள்? கூட்ட நெரிசல் ஏற்படும் போது விஜய் எங்க இருந்தார்? அதை இந்த சிபிஐயும் கேட்கிறாங்க, அப்படிதான் சொல்லியிருக்காங்க. ஐந்தாவது, காயமடைந்தவர்கள் பற்றி உடனடி தகவல் கிடைத்ததா? விஜய் அவர்கள் மேல பேசிக்கிட்டு இருக்கும்போது காயமடைந்தவர்கள் கீழே வந்து அந்த நெரிசல்ல காயமடைந்த போது உடனடியாக உங்களுக்கு சொன்னாங்களா? அந்த தண்ணி பாட்டில தூக்கி விசிறினாங்க, இங்க பாருங்க மயக்கம் போட்டுட்டாங்க, விஜய் அவர்களே அங்க பாருங்க மயக்கம் போட்டாங்க, அவங்கள பாருங்க அப்படின்னு சொன்னதெல்லாம் இருக்கு. அதை மடக்குவதற்காக இப்படி ஒரு கேள்வியை சிபிஐ கேட்கறாங்க போல. ஆறாவது, மேடையிலிருந்து பின்வாங்குங்கள், அமைதியாக இருங்கள் போன்ற அறிவுறுத்தல்கள் கொடுக்க முயற்சி செய்தீர்களா? அதாவது கூட்டம் வந்து கூடும்பொழுது, கூட்டம் நெருங்கும் போது விஜய் அவர்கள் அந்த கேரவன் மேல இருந்து அந்த பிரச்சார வாகனத்திலிருந்து யோ பக்கத்துல வராதீங்க, எல்லாம் விலகி போங்க, தள்ளி நில்லுங்க போன்ற அறிவுறுத்தல்கள் எல்லாம் நீங்க கொடுக்க முயற்சி செய்தீங்களா? அல்லது அமைதியா இருங்க, நெரிசல் ஏற்படுத்தாதீங்கன்னு ஏதாவது அறிவுறுத்தல் நீங்க கொடுத்தீங்களா அப்படின்னு கேக்குறாங்க. ஏழாவது, கரூர் மாவட்ட நிர்வாகம், காவல்துறை ஆகியவற்றிடமிருந்து முன் அனுமதி பெறப்பட்டதா? இந்த கூட்டம் நடத்துவதற்கு கரூர் மாவட்ட நிர்வாகம் மற்றும் காவல்துறை கிட்ட இருந்து நீங்க முன் அனுமதி வாங்கினீங்களா அப்படின்ற ஒரு கேள்வி வச்சிருக்காங்க. எட்டாவது, கூட்ட அளவு, நேரம், பாதுகாப்பு போன்ற காவல்துறையின் நிபந்தனைகள் பின்பற்றப்பட்டதா? கூட்டம் இவ்வளவுதான் கூடணும், இத்தனை பேர் தான் வரப்போறாங்க, அப்புறம் இவ்வளவு நேரம், இந்த நேரத்துக்கு தான் நீங்க பேசணும், அது மட்டும் இல்லாம அந்த பாதுகாப்புக்கு எத்தனை பேர் இருந்தாங்க, இது போன்ற காவல்துறையுடைய நிபந்தனைகள் வந்து பின்பற்றப்பட்டதா அப்படின்னு கேக்குறாங்க. ஒன்பது, பாதுகாப்பு பணியாளர்கள், தடுப்புகள், நுழைவு வெளியேற்ற வழிகள் இருந்ததா? நீங்க பாதுகாப்பு பணியாளர்கள் நீங்க தனியா யாரையாவது நியமிச்சிருந்தீங்களா? நீங்க பிரைவேட்டா யாரையாவது வச்சிருந்தீங்களா? அப்புறம் வந்து அந்த தடுப்புகள், அதாவது உள்ள வராத அளவுக்கு மக்களை ரொம்ப கூட்டம் நெருங்காத அளவுக்கு தடுப்புகள் ஏதாவது நீங்க பயன்படுத்துனீங்களா? நுழைவு வெளியேற்ற வழிகள் இருந்ததா? அதாவது அந்த நான்கு பக்கம் சாலைகள் இருந்து உள்ள வர்றதுக்கும் வந்தவங்க திரும்ப வெளியேறுவதற்கான வழிகள் வசதிகள்லாம் செய்யப்பட்டு இருந்ததா அப்படின்னு சொல்லிட்டு இந்த சிபிஐ அவர்கள் கேட்கிறாங்க. பத்தாவது, கூட்டம் திடீரென அதிகரித்ததை யார் கவனித்தனர், என்ன நடவடிக்கை எடுத்தனர்? கூட்டம் திடீர்னு அதிகமானுச்சுல்ல, அதை கவனிச்சது யாரு, அதை தடுப்பதற்கு யார் நடவடிக்கை எடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 10 கேள்விகள் சிபிஐ கேட்பதற்கு தயாராக இருக்கிறது என்று விஜய்க்கு வந்து கொடுக்கப்பட்ட கேள்விகள் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு பிரபல தொலைக்காட்சி நிறுவனம் வந்து போட்டிருக்கு. இதுல மிக முக்கியமான ஒரு கேள்வியை அந்த தொலைக்காட்சி நிறுவனம் விட்டுவிட்டது. சிபிஐ கேட்கவிருக்கக்கூடிய மிக முக்கியமான இன்னொரு கேள்வி என்ன அப்படின்னாக்க, திருவள்ளூருக்கு 27ஆம் தேதி நீங்க பிரச்சாரம் செய்ய வேண்டியதாக இருந்தது இல்ல, அந்த பிரச்சார திட்டத்தை மாற்றினது யார்? கரூருக்கு மாற்றினது யார்? இதுதான் மிக முக்கியமான கேள்வி. இதை தான் சிபிஐ எழுப்பி இருக்கிறது. ஏனென்றால் கரூருக்கு நீங்க பயண திட்டம் முன்னாடியே வச்சிருந்தீங்க, அதை கரூருக்கு மாத்தினது எவன்டா அப்படின்னு சொல்லிட்டு சிடிஆர் நிர்மல்குமார், புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா இவங்களெல்லாம் பிடிச்சி சிபிஐ கேட்கும் பொழுது, அந்த டிரைவரையும் பிடிச்சி சிபிஐ கேட்கும் பொழுது இவங்க 4 பேருமே ஒருத்தர் ஒருத்தர் மாத்தி மாத்தி கை காட்டிக்கிறானுங்க. அதனாலதான் விஜய் நேரடியாக இன்றைக்கு சிபிஐ அழைக்கிறது. அதனாலதான் இன்றைக்கு சிபிஐ விசாரணையே நடக்கவிருக்கிறது. விஜய்க்கு சம்மன் கொடுத்து வர வச்சது காரணமே இந்த ஒற்றை கேள்விக்காக தான். இதுல மாற்றினதால தான் விஜய் வர வச்சிருக்காங்க. மீதி இந்த 10 கேள்வி புஸ்வான கேள்வி. இந்த 10 கேள்விக்கு லெட்டர்ல சாதாரணமாவே எழுதி அனுப்பிடுவாங்க. இதுதாங்க நடந்துச்சு, இத்தனை பேர் வர அனுமதிச்சாங்க, இத்தனை காவலர் இருந்தாங்கங்க, வெளியேறுவதற்கு இதாங்க வழி, உள்ள வருவதற்கு இதாங்க வழி. விஜய் எங்க இருந்தாருன்னு இந்த கேள்வி கேட்டிருக்காங்க இல்ல, இந்த கூட்ட நெரிசல் நடக்கும்போது விஜய் எங்க இருந்தாரு உலகத்துக்கே தெரியும். விஜய் அந்த வண்டி மேலதான் இருந்தாரு. அப்ப இதெல்லாம் ஒரு கேள்வியா? உண்மையான கேள்வி என்னன்னா, 27ஆம் தேதி திருவள்ளூருக்கு போக வேண்டிய விஜய் ஏன் கரூருக்கு வந்தார்? இந்த ஒரு கேள்வியில தான் விஜய் அவர்கள் இன்றைக்கு மாட்டிட்டு இருக்காரு. விரைவில் விசாரணை தகவல்கள்லாம் மேலும் மேலும் வரவிருக்கிறது, பொறுத்திருந்து பார்ப்போம். இனிமேல் என்னென்ன இவர்கள் உளரப் போகிறார்கள், சிபிஐ என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்க போகிறது, இந்த 41 பேர் பலி கொண்டதற்கு யார் காரணம் என்பது நம்ம எல்லாருக்கும் தெரியும். திமுக தவெக சதின்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். சிபிஐ அதை உறுதி செய்து விட்டது என்றால் ஒரு முடிவுக்கு வந்துடலாம், இவங்க தாயா கொண்டானுங்க அந்த 41 பேரை அப்படின்னு சொல்லிட்டு. மேலும் அந்த ஜனநாயகன் வழக்கும் இன்றைக்கு தெரிஞ்சிடும் என்னைக்கு விசாரணைக்கு எடுக்கிறது என்று. ஒருவேளை பொங்கலுக்கு முன்னாடியும் ரிலீஸ் ஆகலாம், அல்லது பொங்கல் நடந்துகிட்டு இருக்கும் போதே ரிலீஸ் ஆகலாம், அல்லது பொங்கலுக்கு பிறகு கூட ரிலீஸ் ஆக வாய்ப்பு இருக்கிறது. இந்த 2 வழக்குகளும் இன்றைக்கு டெல்லியில தாவேகாவினருக்கு மிக முக்கியமான வழக்காக இருக்கும்னு மட்டும் நம்மளால உறுதியாக சொல்ல முடியும். பொறுத்திருந்து பார்ப்போம். நாளை நாளை மறுநாள் வந்து இதற்கான முழு விடையும் நமக்கு தெரிந்துவிடும். நன்றி.